ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்றைய இரவை மட்டும் எப்படியேனும் நீ கடந்து வந்துவிடு. நாளைய விடியலில் இந்த varahi உனக்கு அனுப்புகின்ற ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உதவி கிடைத்து அதிசயம் நடக்கப் போகின்றது என்பதனை உன் varahi உன்னிடத்தில் முன்கூட்டியே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். உதவி என்றால் அத்தனை சாதாரணமான உதவி கிடையாது. நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உதவியை உனக்கு செய்து கொடுப்பதற்காக நான் ஒருவரை அனுப்பி வைக்கப் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த varahi இடத்தில் வந்து நீ உன் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழும்பொழுது உன் வாழ்க்கைக்கான உதவியை தரக்கூடிய ஒரு நபரை கேட்டாய் அல்லவா? என் குழந்தையே, என்னிடம் நீ கேட்ட விஷயம் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. இந்த அளவு நீ என்னிடம் வேண்டியது இல்லை. உன்னுடைய வேண்டுதலை நாளை உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நான் உனக்கு என்று சொல்கின்ற இந்த வாக்கின் மூலமாக மிகப்பெரிய உதவியானது கிடைக்கப் போகின்றது. நான் தான் ஒருவர் மூலமாக வந்து உனக்கு இந்த உதவியை கொடுக்கப் போகிறேனே தவிர வேறு யாரிடத்திலும் நீ இதனை பெறப்போவது கிடையாது. வேறு யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உதவி செய்திட முடியாது. சில விஷயங்கள் தெய்வத்தின் மூலமாகத்தான் நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நான் உன்னுடைய varahi அல்லவா? என் குழந்தையே, ஒரு விஷயத்திற்காக நீ ஏங்கி நிற்கின்றாய். அதற்காக ஒரு சிறு உதவி கிடைத்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கையில் எப்படியேனும் முன்னேறி விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அந்த உதவியை நான் உனக்கு செய்யாமல் விட்டு விடுவேனா? ஒரே நாளில் உன் வாழ்க்கையில் எல்லாம் தலைகீழாக மாற வேண்டும் என்று நினைக்கின்றாய். அதற்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப் போகின்றேன். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களையும் சரியாக பயன்படுத்தி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் கொடுக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை எல்லாம் நான் கொடுத்து கொண்டு தானே இருக்கின்றேன். எது சரி என்று எனக்கு படுகிறதோ அதை ஒரு நாளும் உனக்கு தராமல் இல்லை, உனக்கு மறுத்து விட்டது இல்லை. என் குழந்தையின் வாழ்க்கையில் என்னென்ன சூழ்நிலைகளிலெல்லாம் கஷ்டப்பட்டு எத்தனை தடைகளை எல்லாம் தாண்டி முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கும். மனதில் வேதனைகளை அதிகமாக சுமந்து உனக்கு நான் கொடுத்திருக்கின்ற ஒரு சிறு உதவி உன்னை எந்த அளவிற்கு உயரத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது என்று காணத்தான் போகின்றாய். உன்னுடைய சோதனை காலத்தில் தேவையற்ற சிந்தனைகளையும் தேவையில்லாத சில மனிதர்களையும் ஒதுக்கிவிட்டு நல்ல மனிதர்கள் மூலம் எந்த சூழ்நிலையிலும் எந்த நேரத்திலும் கஷ்டங்களும் தீர்வு கிடைக்கும் என்பதனை மனதில் நிறுத்திக்கொள். இது நாள் வரையிலும் உன் வாழ்வில் இருந்த அத்தனை சோகங்களையும் மறந்துவிடு. இனி உனக்கான புதிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உன் மனதிற்குள் தெளிவாக புரியவை.
இனி எல்லாமே உன் வாழ்க்கையை மாற்றுவதோடு நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. இந்த பிரபஞ்ச விதிப்படி உனக்கு இந்த சோதனை காலகட்டத்தில் இப்பொழுது நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். இந்த varahi உன்னை தேடி வந்தது உனக்காகத்தான். இந்த நேரத்தில் நீ உன்னுடைய நம்பிக்கையிலிருந்து மட்டும் பின்வாங்கி விடாதே. நாம் varahi நமக்கு கொடுப்பாள் என்று நம்பிக்கை வை. நான் உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இந்த எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். வராகியின் அன்பில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய குழந்தையே, நாளை நான் சொல்கின்ற அடையாளத்தோடு யாரை கண்டாலும் நிச்சயமாக விட்டு விடாதே. தன்னம்பிக்கை அளிக்கும்படி பேசு. அவருடைய முகத்தில் தெய்வ கடாட்சம் தாண்டவமாடும். அது போன்ற ஒரு உள்ளுணர்வு மற்ற மனிதர்களிடத்தில் உனக்கு தோன்றாது. தனிப்பட்ட ஒரு உணர்வு ஏற்படக்கூடிய அந்த மனிதர் மூலம் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கப் போகிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளும் உன்னை விட்டு வெளியேறி சென்றுவிடும். ஆனால் இந்த வாய்ப்பை நீ தவறாகவோ அல்லது ஏமாற்றும் எண்ணத்திலோ நாம் varahi கொடுத்து விட்டால் இனி உழைக்க வேண்டாம் என்ற சோம்பேறித்தனத்திலோ பெற்றுக்கொண்டாய் என்றால் மீண்டும் உனக்கு இன்னல்கள் வந்து சேரும் என்பதனை மறந்துவிடாதே. உன்னுடைய எண்ணங்கள் உயர்வாக உயர்வாக நல்ல எண்ணத்துடன் அந்த வாய்ப்பை நேர்மையாக பயன்படுத்தி உன் உழைப்பையும் திறமைகளையும் வெளிப்படுத்தினால் இனி என்றுமே என் குழந்தை சந்தோஷத்தில் மட்டுமே திளைத்து கொண்டிருப்பாய். நானே உன்னை தேடி வந்து உனக்கான வழியை காண்பித்து கொடுப்பேன். உன்னை உச்சத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பது மட்டும் உறுதி. இதனால் வரையிலும் நீ அனுபவித்த அத்தனை வலிகளும் வேதனைகளும் தோல்விகளும் உனக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பின் மூலம் மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்கள் நிகழப் போகின்றது என்பதனை மட்டும் புரிந்து கொள். முன்பு நீ தவறவிட்ட வாய்ப்புகள் எல்லாம் உன்னுடைய தேவையற்ற வெற்றி பேச்சாலும் உன் கோபத்தாலும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள். சகிப்புத்தன்மையும் சிறு தோல்விகளை எளிதாக கடந்து செல்லும் மனப்பக்குவத்தையும் உனக்கு சரியான நேரத்தில் கொடுத்து நானே உன்னை வழிநடத்துகின்றேன். இந்த varahi ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ எது வந்தாலும் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா? என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி இருந்துவிட்டால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உனக்கு நிரந்தர மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே எந்த விஷயத்திற்காகவும் பதற்றப்படாமல் இந்த வராகியிடம் ஒப்படைத்து விடு. உனக்கான சரியான நேரம் வரும்பொழுது இந்த varahi அதனை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மனதில் ஏற்றுக்கொள்ள நினைக்கின்ற விஷயத்தை முதலில் செய்ய தொடங்கு. உன் மனது ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்படவில்லை என்றால் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்வதற்கு சற்று யோசிக்கத்தான் வேண்டும். இந்த விஷயம் உன் கைகளில் கிடைத்துவிட்டால் அது மட்டுமே உனக்கு நல்லது. உன் கையை விட்டு செல்கின்ற விஷயங்கள் உனக்கு நல்லது அல்ல, உனக்கு சரியானதும் அல்ல. அது உன் கைகளில் வந்து சேர்ந்தால் நாளை நீ மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டி வரும் என்பதனை மறந்து விடாதே.
பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய கட்டாயம் இதனால் ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மீது நீ அன்பு கொண்டாயோ அந்த நேரத்தில் அந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அது தருகின்ற விஷயங்களையும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தராத விஷயங்களை நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையை உன் விருப்பப்படி நீ வாழ்ந்துவிட வேண்டும் என்பதில் மட்டும் உன் உள்ளம் எப்பொழுதும் தெளிவாக இருக்கிறது. இந்த எண்ணம் உனக்குள் இருந்தால் மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். varahi உனக்கு வாக்கு தரும்பொழுது நீ என்னை நினைக்கிறாய், அம்மா நமக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொடுக்கப் போகிறாள் என்று தானே. அப்படி நினைத்துவிட்ட பிறகு நான் அதனை கொடுக்காமல் விட்டு விடுவேனா? வாழ்க்கைக்கான விஷயங்களை உனக்கு தேவையானவற்றை நீ ஆசைப்பட்டவை எல்லாம் உன்னை வந்து சேர்ந்துவிடும். எந்த நேரத்திலும் இனிமேல் உனக்கான கவலைகள் என்று எதுவும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்தப்பட வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வரப்போவதில்லை. வராகியின் வாக்கினை கேட்டு கேட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிரு. உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த varahi நிச்சயமாக உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் உனக்கான அத்தனை நல்ல விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தைக்கு என்ன வேண்டுமோ அதை நான் கொடுத்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்ய ஆசைப்படுகின்றேன். அதை நான் நிறைவாக தருகின்றேன். என்ன உனக்கு கிடைக்க, உனக்கு எது நடக்க வேண்டுமோ அதை நான் நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை எல்லாம் நான் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் வரை நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடம் வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. அதுவே எனக்கு போதும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.